ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து நவக்கோள்கள்லேயே வந்து முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரக்கனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்கள் வரும் என்றது தான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு வந்து தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து குரு ஒவ்வொரு வடிவத்துல வந்து நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் வந்து முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போ, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களின் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காதுன்றது ஜன ஜோ அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றது பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசியில் இருந்தார். மேஷராசியில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்கே பண்ணியிருக்கார். நெருப்பு ராசியில் இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்கே வராரு? ரிஷபராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேலே வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இங்கே ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசாக சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு நான்கு ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு ஒரு செப்பரேட். இந்த நாலு குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில், இந்த நான்கு இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்கான். இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோகா யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பத்தொன்பதாவது பதினொன்னாவது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனா அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான மூணு பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான மூணு பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ண பண்ணக்கூடியது ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த ஏழாம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை, உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது ஏழாம் வீடு. ஆக ரெண்டு அர்த்தங்கள் அங்கே. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது நான்கு புருஷார்த்தங்களில். ஏழாம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த ஏழாம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா, முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா.
புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் ஒன்பதாவது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த மூணு பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் ஒன்னாம் தேதி பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து அவரை வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு ரெண்டாம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில மூணு பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு பாதங்களை ரெண்டாம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசிரேஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், மொத்தம் இந்த மூணு ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த மூணு நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக பன்னிரெண்டு ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிரி வருகின்ற குரு பெயர்ச்சியில மிதுன ராசியில பிறந்த புனர்பூசத்துல பிறந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு, அதாவது புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வந்து மிதுன ராசியில அடங்கியிருக்கிறது. இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். குரு பகவானுடைய பயிற்சி தான் இப்போ நமக்கு மே ஒன்னாம் தேதி நடக்க போகிறது. ரிஷப ராசிக்கு வந்து ஜென்ம குருவாக குரு பகவான் வருகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு விரை குருவாக வருகிறார். விரை குருவா வந்தா நமக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாதகாதிபதி. பாதகாதிபதி மறைந்து விடுவதனால நமக்கு என்ன ஒரு நன்மைன்னா பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. அப்போ பயங்கரமான அற்புதமான யோகங்களை மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகாதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் அண்ணா யாரு? ஆபரணங்களே, வாகனங்களே, சகல சௌபாகியங்கள், சுகம், அனைத்து சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம்.
அப்போ தேவகுரு வந்து பாதகாதிபதியா வர்றதுனால பன்னெண்டுல மறைஞ்சதுனால புனர்பூசத்துல பிறந்தவாளுக்கு பயங்கரமான நன்மைகள் நடக்கும். எப்படி ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பத்தாம் வீடு உங்களுக்கு குரு பகவான் வீடு. குரு பகவான் வீடுன்னா பேங்க் துறைகள்ல அல்லது இன்சூரன்ஸ் துறைகள்ல அல்லது மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஸர்ஸாக ஒரு ஒரு உன்னதமான நிலைகள்ல அவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய வேலைகள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்துடும். புனர்பூசம் நமக்கு வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு யோகம் ஜாதகத்துல. ஏன்னா பத்தாம் வீடு கடல் ஸ்தானம் வருது, ஜலராசி. பத்து கூடிய ஜலஸ்தானாதிபதியாக வர்றதுனால எங்கிருந்தாலும் ஒரு டாப் பொசிஷன்ஸ், ஒரு பிரின்சிபால் பொசிஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, உயர்ந்த பதவிகளை வகிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் புனர்பூசத்துல பிறந்தவர்கள். காரணம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவானான ஞான வைராக்கியங்கள் அதிகமாக உடையவன். அப்போ புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு எத்தகையான நன்மைகள் இந்த குரு பேச்சில் நடக்க போகிறதுன்னா, நாலாம் வீட்டுன்னு பார்க்கிறா. வாகன யோகம் அபரிமிதமாக உண்டு. ஒரு வீடு அல்லது ஒரு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பிள்ளைகள் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவது உண்டு. நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு வந்துவிடும். தாய் உடல் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இருக்கிறது, அதுல இருந்து நமக்கு நன்மை கிடைச்சி அம்மா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் விட ஆறுல குரு ஊருக்கு பகையனுவா. குரு பகவான் வந்து நமக்கு சில லக்னங்கள் சில ராசிக்கு தான் நன்மை செய்வா, மிதுன ராசிக்கு நன்மை செய்ய மாட்டான். ஏழாம் வீட்டுல அம்சயோகம் போன்ற ராஜயோகங்களை தந்தாலும், பத்தாம் வீட்டுல உட்கார்ந்துட்டு ராஜயோகம் தந்தாலும் பாதக தன்மை உடையவன். அதனால தன்னுடைய பாதக தன்மை வந்து அதிகப்படுத்துவான். குரு பகவான் அண்ணா என்ன? பணம், பொருள், பதவி, பட்டம், ஞானம், அறிவு, உன்னதமான பதவிகளை வகிக்கக்கூடிய தன்மை, பண்புகள், இதெல்லாம் இது எல்லாத்தையும் அவன் பாதிப்பு கொடுப்பான். நல்ல பேர் வாங்கி கொடுப்பா, கடைசியில பிரச்சனைகள் உருவாக்குவான். அதனாலதான் மிதுன ராசியில புனர்பூசத்துல பிறந்தவர்கள் மேலதிகாரிகளிடம் அன்பாக இருக்க வேண்டும். வேலை விஷயத்துல ரொம்ப ஜாகிரத்தாக கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன காரணங்களுக்காக மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு வேலை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஒரு நன்மை, ஆறாம் இடத்துல விழுவுறதுனால ஏற்கனவே நமக்கு பணம் பல இடங்களில் போய் மாட்டிக்கிச்சு, வரல.
சம்பந்தம் இல்லாத வழக்குகள், வாஜ்யங்கள், கோர்ட்டுகள், பூமி சம்பந்தமான கேஸுகள் இருக்கு, கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு. அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அதுக்கு ஒரு டிகிரி கிடைக்கும், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். எதிரிகள் வந்து நமக்கு சம்பந்தம் இல்லாத காரணம் இல்லாத வேலை செய்கிற இடத்துல பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் ஆறாம் பாவத்தில் குரு பார்க்கும்போது சத்தம் இல்லாம அடங்கி விடுவார்கள். எதிரிகளை தலை தூக்க மாட்டார்கள், இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து விடுவார்கள். எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால செய்யும் தொழிலும் தடைகள், வேலையாட்டுகள் பிரச்சனை வந்த வேலைகள் வந்து நமக்கு தொடர்ந்து காலாகாலத்தில் செய்ய முடியாத ஒரு அவல நிலை ஏற்படுகிறது. அதெல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். எந்த விதமான தங்கு தடையின்றி சொன்ன நேரத்திலேயே வேலைகள் முடித்து நல்ல பேர் நீங்கள் வாங்குவீர்கள், பட்டம் வாங்குவீர்கள், உத்தியோகத்தில் உயிர்வினை பெறுவீர்கள். தாய் சொல்லுக்கு இணங்க நல்ல நன்மைகள் உங்களுக்கு பயக்கும். சூரியன் வந்து துணிச்சலக்காரகன், மூணாம் பாவத்துல வர்றதுனால தான் நன்மைகளை செய்வா. எடுத்த காரியங்களில் வெற்றி, வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். குழந்தைகளுக்கு படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, அனுப்புறது என்பது நடக்கும். எதிர்களிலிருந்து இடங்களை, சொத்துக்களை நம்ம வந்து கேஸுகளை மூலமா ஜெயிச்சு வாங்குவீர்கள். அதுக்கப்புறம் பார்ட்னர்ஸ் மூலமா, தொழில் மூலமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு தீர்வு என்பது ஏற்படுகிறது. பாக்கியம் கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விசேஷமான நன்மை உண்டு. பாக்கியத்துல சனி இருக்கிறா, பத்துல ராகு இருக்கிறா, பல நன்மைகள் அள்ளி கொடுப்பான். ஆக புனர்பூசத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிருஷ்டம், பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, எதிர்பார்த்த இடத்துல மிகப்பெரிய வெற்றி, தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல பொருளாதார மேம்பாடு, கொடுக்கல் வாங்கல நல்ல அடுக்கடுக்கான செல்வங்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக புனர்பூசத்துல பிறந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்பது விரய குருவாக குரு பகவான் வந்ததுனால மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பொன்னும் பொருளும் தேடி வருகிறது. பல நன்மைகள் தாராளமாக நடக்கும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தில்லை. சர்வேஜனா சுகினோ பவன்.